india வந்து வளர்ச்சியை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம அடிக்கடி வந்து நியூஸ் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா உலக தலை சிறந்த நாடுகளோட பட்டியல்ல 30வது இடத்துல இருந்து 33வது இடத்துக்கு வந்து போயிருக்கு. 2024ஆம் ஆண்டுக்கான உலக தலை சிறந்த நாடுகளோட பட்டியலை US News and World Report இதில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல கடந்த 3 வருஷமாவே switcharland வந்து இருந்துட்டு வராங்க. ரெண்டாவது இடத்துல ஜப்பான் இருந்துட்டு வராங்க. மூணாவது இடத்துல america இருந்துட்டு வராங்க. நாலாவது இடத்துல Canada வும் அஞ்சாவது இடத்துல Australia வும் வந்து இருந்துட்டு வராங்க. என்னடா இவன் எல்லா நாடுகளை பத்தியும் சொல்றான், ஆனா இந்தியாவை பத்தி சொல்லலையே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். india வந்து 33வது இடத்துல இருக்காங்க. கடந்த வருஷம் உலக தலை சிறந்த நாடுகளோட பட்டியல்ல 30வது இடத்துல india இருந்தாங்க. இப்போ 3 இடங்கள் பின்னாடி போய் 33வது இடத்துல india இருக்காங்க. இந்த உலக தலை சிறந்த நாடுகளோட பட்டியல்ல 89 நாடுகள் வந்து இடம்பெற்றிருக்கு. ஃபர்ஸ்ட் 25 இடங்கள்ல ஐரோப்பியன் கண்ட்ரிஸ் தான் அதிகமா இருக்காங்க. ஆசியன் கண்ட்ரிஸை எடுத்துக்கிட்டா ஜப்பான், china, சிங்கப்பூர், தென்கொரியா இந்த 4 நாடுகள் வந்து ஃபர்ஸ்ட் 25 இடங்களுக்குள்ள இருக்காங்க. 17வது இடத்துல ஐக்கிய அரபு அமீரகமும் 25வது இடத்துல கத்தாரும் வந்து இருந்துட்டு வராங்க. உலக தலை சிறந்த நாடுகள் பட்டியல் எப்படி உருவாக்கப்படுதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு 10 அடிப்படை தன்மைகளை வச்சுதான் உருவாக்கப்படுது. குறிப்பா எதை சொல்றாங்கன்னா அந்த நாட்டோட தொழில் முனைவு, வாழ்க்கை தரம், கலாச்சாரம், பாரம்பரியம், சாகசம், சுறுசுறுப்பு உள்ளிட்ட முக்கிய 10 தன்மைகளை வச்சுதான் உருவாக்கப்படுது. சோ இதை பார்க்கும்போது india எங்கடா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்ம எல்லாத்துக்குமே வரும். ஆனா இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு வருது. சோ மீண்டும் ஒரு புது அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.